Lucknow Super Giants அணியின் கேப்டன் KL ராகுலை பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களின் முன்னிலையில் மைதானத்திலேயே வைத்து அவமானம் செய்தவர். இன்று இந்தியாவே கொண்டாடும் தோனியை கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியவர். எப்படியாப்பட்ட பிரச்சனைகளையும் அசால்ட்டாக கையாளும் கௌதம் கம்பீரை அமைதியாக போக செய்தவர் Sanjiv Goenka. உண்மையில் யார் இவர்? ரசிகர்களை கொந்தளிக்க வைக்கும் பின்னணி. கொல்கத்தாவை பூர்வீகமாக கொண்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யமான RPSG குழுமத்தை நிர்வகித்து வருபவர்கள்தான் கோயங்கா சகோதரர்கள். அதில் கடைசி சகோதரர் தான் Sanjiv Goenka. இவர் முதன் முதலில் வம்பிழுத்த நபர் அனைத்து ரசிகர்களாலும் கொண்டாடப்படும் MS தோனியை தான். CSK 2 ஆண்டுகள் தடைகாலத்தில் இருந்தபோது பூனே அணியை வாங்கிய கோயங்கா அதற்கு தோனியை கேப்டனாக நியமித்தார். 2016ஆம் ஆண்டு நடந்த அந்த சீசனின் தொடக்கத்தில் இருந்தே தோனிக்கும் கோயங்காவுக்கும் தொடர்ந்து மனக்கசப்புகள் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சஞ்சீவின் சகோதரர் ஹர்ஷ் கோயங்காவுக்கு தோனியை சுத்தமாக பிடிக்காமலேயே போனது. இதன் காரணமாக 2017ஆம் ஆண்டு தோனி போன்ற ஒருவரை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ஸ்டீவன் ஸ்மித்தை கேப்டனாக்கி அதிரடி காட்டினார். அதற்கு அப்போது கடும் கண்டனங்கள் வலுத்தன. அனைத்தையும் பொறுத்து கொண்டு தோனி அந்த சீசனில் ஆடினாலும் ஹர்ஷ் விடுவதாக இல்லை. ஸ்மித்தின் கேப்டன்சி தோனியை மறக்க செய்துவிட்டது என்பது போல கருத்து பதிவிட்டார். எப்போதும் சாந்தமாக இருக்கும் சாக்ஷி தோனியே இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டார். ஒரு பறவை உயிருடன் பறக்கும் போது எறும்பு புழுக்களை உண்ணும். அதுவே அந்த பறவை இறந்து கீழே விழுந்தால் எறும்புகள் தைரியமாக உண்ண வருகின்றன. நேரம் ஒரே மாதிரியாக இருக்க போவதில்லை. இன்று நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் நேரம் என்பது உங்களை விட மிகப்பெரியது. ஒரு மரத்தை வைத்து பல லட்ச தீக்குச்சிகளை உருவாக்கி விடலாம். ஆனால் அதில் ஒரு தீக்குச்சி போதும் ஒட்டுமொத்த காட்டையும் எரித்துவிட. எனவே பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என தடாலடியாக கூறினார். இந்த வரிசையில் இரண்டாவதாக தாக்கப்பட்டவர் Gautam Gambhir. லக்னோ அணியை வாங்கிய போது தோனியை விட சிறப்பாக செயல்படும் ஒருவரை களம் இறக்குகிறேன் பார் என கூறும் வகையில் வேண்டுமென்றே கௌதம் கம்பீரை ஆலோசகராக கொண்டு வந்தார் Sanjiv Goenka. ஆனால் அவரிடமும் சரியான உறவு கிடையாது. அணியின் விவகாரங்களில் அதிகம் தலையிட்டதால் அவர்களுக்கு உள்ளே நிறைய பிரச்சனைகள் இருந்தது என அப்போது தகவல் வெளியானது. அப்படி இருந்தும் அதனை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் 2 முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு அழைத்து வந்தார் Gautam Gambhir. ஒரு எல்லையை தாண்டியவுடன் அந்த அணியிலிருந்து விலகி தனது சொந்த இடமான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கே சென்று விட்டார். அங்கு அவர்தான் இப்போது ராஜா. அவர் சொல்வதுதான் நடக்கும் என்பதை போல முழு சுதந்திரம் கொடுத்து வைத்துள்ளார் உரிமையாளர் ஷாருக் கான். சென்னை உரிமையாளரிடம் இருந்து கிடைக்கும் சுதந்திரம்தான் CSK பலமான அணியாக உயர்ந்ததற்கு காரணம் என தோனி பலமுறை கூறி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் Sanjiv Goenka ஒவ்வொரு வீரராக பகைத்துக் கொண்டு வருவது லக்னோ அணிக்கு நல்லது அல்ல என்கின்றனர் கிரிக்கெட் வல்லுநர்கள்.